நம் ஊரில் வீடு கட்டினால் வரவேற்பறை, படுக்கை அறை, பூஜை அறை, சமையலறை, குளியல் அறை என்பதோடு நிறுத்தி கொள்வோம். ஆனால் மேலை நாடுகளில் படிப்பதற்கென்றே ஒரு நூலக அறையும் நிர்மாணித்துக் கொள்வார்கள். இடவசதி போதாத அடுக்குமாடி வீடுகளில் கூட அலங்கார பொருட்களுக்கு ஓர் அலமாரி, அத்தியாவசிய பொருட்களுக்கு ஓர் அலமாரி, அறிவை வளர்க்கும் புத்தகங்களுக்கு ஒரு அலமாரி என்று வகுத்து கொள்வது அவர்களது வாழ்வியல் முறை. ஆனால் நம் நிலை வேறு. வீடுகளை காலி பண்ணும் போதோ அல்லது வீடுகளை துப்புரவு செய்யும் போதோ முதல் பலி பத்திரிகைகளும் அத்துடன் புத்தகங்களும் தான். இவற்றில் பல கழிவு காகிதங்களாக காகித ஆலைகளுக்கே சென்று விடுவதுண்டு. வேறு சில பழைய புத்தக கடைகளுக்கு போகும். பழைய புத்தக கடை நடத்துபவர்கள் பெரும்பாலும் தங்கள் வயிற்று பிழைப்புக்காகவே அதை செய்கிறார்கள். ஆனால் அது எவ்வளவு பெரிய சேவை என்பது அவர்களுக்கே தெரியாது. புது புத்தக கடைகளில் கிடைக்காத, நூலகங்களில் பல மணி நேரம் தேடினாலும் அகப்படாத பல அரிய நூல்கள் இவர்களிடம் கிடைக்கும். நம் தேவை மலிவு விலையிலேயே நிறைவேறுகிறதென்றால் யார்தான் மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள்? அத்தகைய மகத்தான ஒரு சேவை செய்யும் மனிதரை இப்போது நாம் சந்திக்கப் போகிறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். இருக்கிறோம் சௌகரியமாக.
என்ன ஊரு, பேரு?
விழுப்புரம் தாலுக்கா, வேகரம் போஸ்ட்டு, வாணியம்பாளையம்.
ஆ ஆ
அங்கே என் பேர் நம்மாழ்வார்.
ஆ
பிறந்து வளர்ந்ததுலேருந்து நம்மாழ்வார் தான் பேர். இப்பயும் ஆழ்வார்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆ அம்மா அப்பா எல்லாம்?
அவங்கெல்லாம் சில பேர் போயிட்டாங்க. எங்கள் அம்மா இருக்கிறாங்க.
அம்மாவுக்கு என்ன வயசு இப்போ?
அவங்களுக்கு 90 என்னமோ இருக்குது.
என்ன வரைக்கும் படிச்சீங்க?
2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் தான்
3ஆம் கிளாஸ் தான். 1 2 என்ன தெரியுமா? ஆனாவனெல்லாம் சொல்ல தெரியுமா?
படித்தேன். நல்லா பேப்பரை வாங்கி படிக்கிறேன்.
ஓ, பேப்பர்லாம் படிக்கிறீங்க, புக்ஸ் எல்லாம் படிக்கிறீங்களா? புத்தகம்,
பேப்பரு புக்கு எல்லாமே படிக்கிறேன்.
ஆ
இங்கிலீஷ் எல்லாம் கூட இந்த புஸ்தகம் வேணும்னா எடுத்து கொடுப்பேன்.
சரி சரி. இப்போ நீங்கள் 3ஆம் படிச்சுட்டீங்க. படிச்சுட்டு அப்பா என்ன வேலை பார்த்தாரு?
அவர் சிக்காடினார்.
என்ன என்ன வந்து எப்படி அந்த காலம் மாடு வச்சா?
வேர்க்கடலை கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா எண்ணெய் வேறு புண்ணாக்கு வேறு ஆச்சு.
ஆ ஓ சரி. அப்புறம் நீங்கள் 3ஆம் விட்டு போட்டீங்க. அப்புறம் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும். என்ன வேலை செஞ்சீங்க?
அதான் சும்மா தான் இருந்தேன் வீட்டிலே.
ஆ சும்மா இருந்தால் உதவணும் ஐயா.
எங்கள்
ஆ ஆ
அம்மா தான் சாப்பாடு போடுவாங்க. எங்கள் அப்பா அப்படியே இருப்பார்.
ஆ அப்போ அப்பா வேலையை நீங்கள் செய்யணும் தானே?
அவ்வளோதான் செய்வேன்.
ஆ
எங்கே எள்ளு புண்ணாக்குன்னு கொண்டாந்து போட்டால் தான் செக்காடுறதுக்கு.
ஆ ஆ
எள்ளு வந்தால் பாடுவேன், புண்ணாக்கு வேர்க்கடலை வந்தால் ஆடுவேன்.
ம்.
எல்லாம் வர்றது இல்லை.
அப்போ இல்லை, அது பண்ணுனீங்களா நீங்கள்? பண்ண அனுபவம் இருக்கா?
நல்ல வேலை செய்வேன்.
சரி, வேலை செஞ்சுட்டு அப்புறம் ஊர்லேயே இருந்துட்டீங்களா? எத்தனை வருஷம் இருந்தீங்க?
அங்கே ஒரு 15 வயசு வரைக்கும்.
இருந்தீங்க. அப்போ 15 வருஷம் அப்புறம் எங்கே போனீங்க?
இந்த பக்கம் வந்தேன், விழுப்புரம்
எங்கே? ஆ சரி, விழுப்புரம் வந்து விழுப்புரத்துக்கு பக்கத்தில் கிராமத்தில் தான் இருந்தீங்க.
கிராமத்தில்,
ஓ, இருந்துட்டு விழுப்புரம் டவுனுக்கு வந்துட்டீங்க, நகரத்துக்கு.
நகரத்துக்கு.
ஆ, வந்து
அங்கே சும்மா அப்படியே சுற்றிக்கின்னு இருந்தேன்.
ஆ
வேலை செய்கிறது ஏதாவது வேலை, கூலி வேலை, அறுவை அறுக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ அது பண்ணீங்க. சரி, அது பண்ணி எத்தனை வருஷம் பண்ணீங்க?
அது ஒரு 4-5 வருஷம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
அப்புறம் அவ்வளோதான், சும்மா விட்டுட்டேன்.
ஆ, எப்போ சென்னைக்கு வந்தீங்க?
சென்னைக்கு வரும்போது 20 வயசு.
20 வயசுல வந்தீங்க. வந்து வேலை தேடி வந்தீங்களா, இப்படி ஊர் சுத்த வந்தீங்களா?
எங்கள் மாமா இருந்தார் இங்கே.
ஆ
அவர் வாடா நீ என் கடையில் வேலை செய்யன்னார்.
ஆ ஆ
அவர் வந்து அவர் டீ கடை வச்சுருந்தார்.
ஆ
அதுக்கு அனுப்பிட்டாங்க எங்கள் அம்மா.
ஆ
போய் அவர் கூட மாட இடுறான்.
ஆ.
வந்துட்டேன்.
ஓ, அப்போ வந்து டீ கடையில் வேலை செஞ்சீங்க.
ஆமாம்,
ஆ
நல்லா டீ வியாபாரம் ஆகும்.
ஆ
உழைப்பு சரியான உழைப்பு. வேலை செய்யும்போது வேர்வையெல்லாம் குட்டும்.
ஆ. எவ்வளோ நேரம் வேலை பார்க்கணும்?
அவங்க அதெல்லாம் கணக்கு கிடையாது.
ஆ ஆ
எங்கள் மாமா தானே அவர். ஐயோ வேலை செய்கிறது, அந்த சாப்பிட்டு டீ கிளாஸ் அது எடுக்கிறதுக்குள்ளே பேஜாராகும்.
ஆ ஆ. அது என்னய்யா பேஜாருன்னா?
பேஜாருன்னா எடுத்து போகும்போது வேர்வை வரும், பனியன் போட்டுக்கின்னு தான் வேலை செய்வேன்.
ஓ ஓ ஓ. ஆ, சரி, அந்த வேலையை செஞ்சீங்க. செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் அந்த வேலையை விட்டு விட்டீங்களா?
விட்டுட்டேன்.
எப்போ?
அவர் கடையை விட்டார் வேற ஒருத்தருக்கு, அப்படியே நான் விட்டேன்.
சரி சரி, உங்களுக்கு வேலை வேணுமே, அப்போ என்ன பண்ணீங்க?
நான் அப்படியே சுற்றி ஹோட்டலில் வேலை கேட்டுக்கின்னு சுற்றுவேன்.
ஆ
பெரிய ஹோட்டலில் வேலை செஞ்சேன்.
ஆ
வேலை செஞ்சு இருந்தேன்.
ஆ
டெய்லி கேஷியர்கிட்ட, கேஷியர் இருப்பார்ல, அவர்கிட்ட
ஆ. ஆமாம் ஆமாம். அவர்கிட்ட நீங்கள் என்ன பில்லு?
பில்லு, யார் சாப்பிட்டு போனால் போக பார்க்குறது, சாமான் வாங்கியாந்து கொடுக்கணும், முட்டை அது இது.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ ஓ. அப்போ ஒரு கடை தொழிலை ஒழுங்காக கற்றுக்கிட்டீங்க.
ம்
ஒழுங்காக அந்த வேலையை செஞ்சுருக்கலாம்.
ம்
ஆனால் அந்த வேலையிலையும் ஒழுங்காக இல்லை, விட்டுட்டீங்க.
நான் விடலை, விட்டு விட்டு.
ம், அந்த வேலையை விட்டு பிடிச்சி. ஆ, அப்போ என்ன செஞ்சீங்க நீங்கள் அடுத்தது?
அடுத்தது வந்து சினிமா ஷூட்டிங்கு அது இது.
ஆ, சினிமா ஷூட்டிங்கா? ஆ, என்ன சினிமா ஷூட்டிங்?
இந்த நான் நடித்த படம் பராசக்தி, மனோகரா, சொர்க்கவாசல், நாமு, மருதநாட்டு இளவரசி, இதிலெல்லாம் நடிச்சிருக்கிறான்.
என்ன ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் பராசக்தியில் என்ன என்ன பார்த்து?
சங்கிலி பிடிக்கிற சீனு, நடு மையத்தில் நடு சங்கிலியை பிடிச்சின்னு அப்படி வருவான்.
ஆ,
அவன் அப்படியே திமிருவான், அம்மா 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 அம்மான்னு.
அது பராசக்தியில் அப்படி சீனே இல்லையா?
ஐயா ஏன் இல்லை அம்மா அந்த கண்ணகி மாதிரி ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க நடிக்க.
நீங்கள் சொல்கிறது மனோகரா.
ஆ, மனோகரம் மனோகரம்.
மனோகரா அதில் சிவாஜி கணேசன் வருவார். அப்போ
ஆமாம், அதில் இப்போ நடு சங்கிலியை பிடிச்சி வரோம்.
நீங்கள் தான் அது நடுசங்கிலி பிடிச்சி.
ஆ,
சரி, அப்போ மனோகரானால நடுசங்கிலியை பிடிச்சி இழுத்தீங்க. அப்புறம் பராசக்தியில் என்ன வேஷம்?
பராசக்தியில் இப்படியே சுற்றுற, எங்கே இது போகிறோம், சொர்க்க வாசலில் வேற என்ன, ஒரு 20 பேர் சேர்ந்து எங்கே சொர்க்கம் எங்கே நரக்கம்னு கூட்டத்தோட கூட்டம் போகிறோம்.
அதில் என்ன வேலை? சரி சரி, வேற?
அப்புறம் இதில் நடிச்சிருக்கிறோம் துளி விஷம்.
அதில் என்ன வேஷம்?
துளி விஷத்தில் சிப்பாயா நிற்கிறாங்க.
ஆ
அம்மா துளி விஷம் கொடுத்துட்டு செத்துட்டாங்கன்னுட்டு வந்து செய்தி சொன்ன உடனே நான் போய் அங்கே அரண்மனையில் சொல்லுவேன்.
ஆ அடா அடா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா துணை நடிகர் நீங்கள்.
துணை நடிகர் இல்லை, ஏதோ போட்டாங்க, பேர் எழுதிக்கின்னு விட்டுருவாங்க.
ஏதோ சம்பளம் கொடுப்பாங்க.
அவங்க போகும்போது 30 ரூபா
ஓ, போய் வாசலில் நிற்கணும்.
நிற்க வேண்டியதில்லை.
ஆ
அப்படி போய் நின்ன உடனே ஆள் எடுக்கிறவன் பார்ப்பான், எப்படி எடுக்கலாமா, இவர் முகம் அழகாக இருக்குதா என்னன்ட்டு.
ம் ம் ம்
கரெக்டாக இருந்தால் எடுத்துக்குவோம்.
ஓ, எடுத்து 30 ரூபா தந்துடுவாங்க.
ஆமாம்,
ஏதாவது ஒரு வசனமாவது பேசி நடிச்சிருக்கீங்களா?
வசனத்தில் விடலை என்ன
ஓ, எல்லாம் வந்து நிற்கிறது, ஓடுறது, இழுக்கிறது, இப்படியே போச்சு.
போடுறது ஓடுறது எடுக்கிறது
அது சலிச்சு போடல அந்த வேலை.
என்ன பண்ணுறது, ஏதோ ஓடிக்கின்னு இருந்தது. அதுவும் 2-3 வருஷம்
சரி, ஓடிச்சு. 3 வருஷத்துக்கு பிறகு என்னாச்சு? அந்த வேலையை விட்டு போட்டீங்க.
விட்டுட்டேன். நானே வந்துட்டேன்.
என்ன பண்ணி? ஆ ஆ
புஸ்தக கடை வச்சேன், 2000 வரைக்கும் சம்பாரிச்சின்னு வந்து
சினிமா நடிப்பை விட்டுட்டு வந்து எங்க எங்க
புஸ்தக கடைக்கு வந்துட்டேன். அதான் இப்போ முடிஞ்சு போச்சு படம். இது ஜூபிட்டர் பிக்சர்ஸு.
அங்கே புத்தக கடை வச்சிங்களா? எங்களுக்கு அது இருக்கு ஜூபிட்டர் பிக்சர்ஸ்?
ஜூபிட்டர் பிக்சர்ஸில் வேலை பார்த்தேன்.
சரி சரி.
வேலை முடிஞ்சு போச்சு, எல்லாம் வந்துட்டாங்க. அப்போ நானும் வந்து புஸ்தக கடை வச்சுட்டேன்.
என்ன புஸ்தக கடை அது?
அதான் இதான் பழைய புஸ்தகமெல்லாம்.
பழைய புத்தக கடை. அப்படி சொல்லுங்க. எல்லாரும் புது புக்கு தான் விற்பாங்க, புது புத்தகங்கள் தான் விற்பாங்க. நீங்கள் பழைய புத்தகம்.
ஆமாம்.
சென்னையில் முந்தி பழைய புத்தகம் விற்கிறவங்க உங்களுக்கு முதல் யாராவது இருந்தாங்களா?
எனக்கு முன்னால் ஒருத்தர் இருந்து அவர் தான் என்ன கொண்டாந்து இந்த அறிமுகம் படுத்து.
யார் அவர்?
அவர் பெருமாள்ன்ட்டு ஒருத்தர் இருந்தார்.
அவருக்கு இந்த பழைய புத்தகம் விற்கிறது தான் வேலை.
ஆமாம், அவர் தான்.
அந்த தொழிலை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க.
நான் கற்றுக்கணும்
முத முத எங்கே கடை வச்சிங்க?
மயிலாப்பூர் லஸ் கார்னரில்.
வச்சிங்க. எந்த வருஷம்?
அது 1950.
1950. 50ல் வச்சிங்க. எவ்வளோ முதலீடு போட்டீங்க?
முதலீடு நான் போடவே இல்லை.
ஆ
ஹைகோர்ட்டில் வேலை பார்த்தார் ஒரு வக்கீல்.
ஆ
இந்த மாதிரி என்கிட்ட புஸ்தகம் இருக்குது, விற்று கொண்டாந்து கொடுப்பானேன்னாரு.
ஆ
சரி என்ன டெய்லி போய் வாங்கிடுறது, போட்டு விற்கிறது, பணத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கட்டுறது, அந்த வேலையில் இருந்தார்.
ஆ ஆ அப்புறம்
அவர் எல்லாம் விற்று ஒரு 5000 4000 கொடுத்துட்டான்.
ஆ
போரும்பா மீதியெல்லாம் நீ எடுத்து போய் பொழைச்சிக்க வச்சுக்கன்னு கொடுத்துட்டேன்.
ஆ
அவ்வளோ. அதுலேருந்து தான் என் புஸ்தக கடை சொந்தமாக.
ஆ சொந்த கடையா?
அதான். ஆமாம், கடை இல்லை, ட்ராம் செட்டு மாதிரி இருக்கும், அங்கே போட்டு.
கடை வச்சிருக்கீங்களா? அப்போ அது உங்கள் இடமா அரசாங்க இடமா?
அரசாங்க இடம்.
ஓ, அரசாங்க இடத்துலயே நீங்கள் புத்தக கடை வச்சுருக்கீங்க.
அவங்க அப்போல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஆ.
டிராம்காரனுங்க வந்தாக்கா அங்கே தங்கிறதுக்கு இடம்
ஓ, அதில் வாசல்ல வச்சுக்கிட்டீங்க.
வாசல்லே வச்சு
எத்தனை புத்தகம் ஆரம்பத்தில் வச்சுருந்தீங்க விற்க?
ஒரு 50 புஸ்தகம்.
ஓ, இப்போ எவ்வளோ புக்கு இருக்குது?
இப்போ லட்சக்கணக்கில் இருக்குது.
ஆ, லட்சக்கணக்காக புக்கு இருக்குது. ஆனால் ஒன்றும் பிளாட்ஃபாரம் தான்.
ஆமாம்,
அதுக்கு வாடகை கட்டுறீங்களா?
கார்பரேஷன்காரன் வந்தால் கொடுக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்று.
ஆ. என்ன அப்பப்போ அள்ளிக்கிட்டு போயிடுவாங்களே ஐயா.
ஆமாம், அள்ளின்னு தான் போகிறாங்க.
ஆ
ஜெயலலிதா வந்து தான் நிறைய அள்ளுறாங்க. அது இப்போ கருணாநிதி வந்து ஒருத்தரையும் அள்ள சொல்கிறது இல்லை, தொடர்றதே கிடையாது.
ஆ ஆ. எத்தனை தடவை உங்கள் கடையை அள்ளிட்டு போயிட்டாங்க?
எஞ்சது எடுத்து போனது ஒன்று அவங்க மேலேயே போட்டுனேன் 2-3 லட்சம் ரூபாய் சொத்து.
இல்லை இல்லை, நான் கேட்குறது எத்தனை தடவை உங்கள் கடையை தூக்கி குப்பை லாரியில் அள்ளிட்டு போயிட்டாங்க?
20 தடவை இருக்கும்,
20 தடவை. ஆனாலும் திரும்ப திரும்ப அங்கே வந்து கடை போட்டுடுறீங்க. ஏன்னா உங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு. அதனால இப்போ விட்டு வச்சுட்டாங்க. சரி, இவர் இப்போ என்ன வயசு?
80.
80 வயசு. அப்போ எத்தனை வருஷமா அந்த புத்தக கடையை அங்கே நடத்துறீங்க?
அதான் 50லேருந்து ஆரம்பித்தாங்க.
அப்போ இப்போ 50லேருந்து ஆரம்பிச்சு அப்போ 58 வருஷமா அந்த புத்தக கடை தான் உங்களுக்கு வாழ்க்கை.
வாழ்க்கை.
ஆனால் முதல்ல இல்லை, அவங்கவுங்களா பழைய புத்தகம்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அப்படிதானே?
ஆமாம், அதிகமாக கொடுத்தா எழுதி கொடுத்துருவேன்.
அது விற்று விட்டு விற்று விட்டு கொடுப்பீங்க.
ஆமாம்,
சரி, அதுக்கெல்லாம் விலை எப்படி நிர்ணயிக்கிறது? இந்த புத்தகத்துக்கு இவ்வளவுக்கு வாங்கணும், இவ்வளவுக்கு விற்கணும், எப்படி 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 ஐயா சொல்லுங்க?
அது எனக்கு தெரியுமா? புஸ்தகம் பார்த்த உடனே சொல்கிற மதிப்பாக சொல்ல வேண்டியது தான்.
ஒரு 1000 ரூபா பெருமையான ஒரு சட்ட புத்தகம் பெருசாக வருது.
பெருசாக வர சட்ட புஸ்தகம்லாம் போகாது.
ஆ ஆ
டிக்ஷனரி வேறு இந்த மாதிரி புஸ்தகம் தான் போகுமே தவிர சட்ட புஸ்தகம் நேற்று கூட ஒவ்வொருத்தருக்கும் 100 ரூபா 50 ரூபா தள்ளி விட்டுட்டோம்.
ஆ ஓ
அதெல்லாம் இந்த வருஷம் நடக்கிற சட்டம் அடுத்த வருஷம் வராது. இப்போல்லாம் வந்து சட்டமே மாறி போச்சு.
ஆ. இப்போ அதிகமாக எந்த புத்தகம் நீங்கள் வாங்குவீங்க விலை கொடுத்து?
சட்டமெல்லாம் பிள்ளை, அதாவது ஸ்கூல் புக்கு.
அடாடா, ஒரு பரீட்சை முடிஞ்சு அடுத்த வகுப்புக்கு போகிறவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க.
அதான்.
அதை அடுத்த வகுப்புக்கு போகிறவங்க கொண்டு வாங்கிக்குவாங்க.
ஆமாம்,
பள்ளிக்கூட புத்தகம் தான் அதிகமாக பழைய புத்தக கடையில் போகும்.
போகும்.
ரெண்டாவது
ரெண்டாவது என்ன, இப்போ ஜென்ரல் புக்கு போகும்.
ஜெனரல் புக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன ஐயா? ஜெனரல் புக்குன்னா என்னது?
எல்லாம் வாங்கி விரும்பி படிக்கிறாங்க இல்லையா? கதை புஸ்தகம், நாவல், சிறுகதை, எழுத்தாளருங்க கூட தேடி வருவாங்க.
ஓ, நாவல், சிறுகதை, கவிதை. ஓ ஆ.
அந்த மாதிரி
அதிகமாக போகாதது, விற்காதது எந்த புத்தகம்?
லா புக்கு தான் விற்கிறது இல்லை. அது
அடா அடா அடா, அது விற்காது. சரி, இதுக்கு ஒரு விலை, இந்த வர்த்தகத்துக்கு ஒரு விதிகள் இருக்கும் இல்லையா?
நிர்ணயமே பண்ண முடியல.
எப்படி அது பண்ணுவீங்க?
வந்த வரைக்கும் வாங்குறது, விற்கிறது, மேற்கொண்டு லாபத்தை பண்ணுறது.
எதை தோறாம கேட்டு தள்ளுறது வர்றவன்.
50 ரூபா வாங்கணும்னு வச்சுக்க, 60 ரூபாய் விற்போம், 65 அப்படி தள்ளிக்கினே இருக்க வேண்டியது தான்.
ம். ஆ. ஐயா, இப்போ ஒரு புக்கு, 2 புக்கு, 10 புக்கு இப்படிலாம் வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு போவாங்க.
மொத்தமாகவும்
மொத்தமாக நான் விற்றுக்கிறேன்.
அப்படியா?
1,50,000 ரூபாய்க்கு விற்றேன்.
மொத்த கடையே கொடுத்துட்டீங்க.
கடையே கொடுத்துட்டேன்.
எப்படி அது?
வந்து பார்த்தான்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ உங்களை மாதிரி ஆள் வந்து பூரா புஸ்தகத்தை பார்த்தான். 2 ஹவர்ஸ் வெயிட்டிங்கில். அப்புறம் டீ சாப்பிட்டோம் நாங்கள்.
ஆ.
சாப்பிட்ட உடனே சரின்னு பேங்குக்கு செக்கு கொடுத்துட்டான் 1.5 லட்சம்.
ஐயா, செக்கில் பணம் இருந்தால் தானேயா பாஸ் ஆகும். எப்படியா நம்பிக்கையா நீங்கள்?
அவன் எப்படியோ போட்டான், கொடுத்துட்டான். என்னது அக்கௌண்ட் இருக்குது பேங்க்கில்.
உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கு, எப்படி அக்கௌண்ட் போட்டீங்க?
நான் ஆல் இண்டியா ரேடியோவில் போய் பேசினேன்.
ஆ
பேசின உடனே அவங்க 300 ரூபா கொடுத்தாங்க. எனக்கு 300 ரூபா, அவங்களுக்கு 300. என்னத்தை பற்றி பேசுகிற நீ? ஆல் இண்டியா ரேடியோன்னா அது பெரிய கம்பெனி.
ஆ
நான் வாங்குறவன் கொடுக்குறவங்க 2 பேரும் ஸ்பீச்சு நடக்கிறது, பேசிக்கின்னு இருந்து இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அதை ரேடியோ இதில் போடுறாங்க அவங்க. ஆள் இந்த ரேடியோ இருக்குது, அதில் போடுறதுக்கு எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒருத்தருக்கு 300 ரூபா கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ரொக்கமாக கொடுத்தாங்களா செக்காக கொடுத்தாங்க?
செக்கு கொடுத்துட்டான்.
ஓ
பேங்க்கில் போய் ஓப்பன் பண்ணிக்கின்னு அங்கே போனால் பேங்க்காரன் என்ன சொல்கிறான், நீ வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் தான் உனக்கு அது கொடுப்பான் அப்படின்னா.
ஆ.
சரி, நான் அக்கௌண்ட்டு நான் ஓப்பன் பண்ணி வாங்கிட்டேன், அவரும் வாங்கிட்டார்.
ஓஹோ, அதுக்காக தான் நீங்கள் திறக்க வேண்டிய ஆகிட்டு கணக்கு பேங்க்கில் கணக்கில் போட்டு எடுத்துட்டீங்க 300 ரூபா.
ம் ம் பூரா எடுத்துட்டோம்.
அப்புறம் பணம் போடல.
போடல, அப்படியே இருந்தது.
ஆ
அது எவ்வளோ 50 ரூபா அப்படியே ஸ்டாக் பண்ணி வச்சா அப்படியே இருக்கும், எந்த ஜென்மத்துக்கும் வாங்கிக்கலாம்.
சரி
இப்போ 1,50,000 ரூபா கொடுக்கும்போது போட்டேன்.
சரி.
அது அப்படியே இருந்தது. நான் ஒரு 6,000 ரூபா வேணான்னு ஒதுக்கி விட்டேன்.
ஆ
செக் புக்கும் அப்படியே இருக்கட்டும், அது வட்டி வரட்டும் போ
ஆ. இப்போ அது செக்கை போட்டு பணம் வந்த பிறகு இந்த புத்தகத்தெல்லாம் ஏற்றி விட்டீங்களா?
ஏற்றி விட்டேன். இல்லை இல்லை, அவங்க பேரில் நம்பிக்கை.
இல்லை. ஆ
என்ன நான் கேட்டேன், நான் என்ன அவ்வளோ பேங்க்காரனை கேட்டேன், நீ வந்து ஒத்துக்கிறியா புத்தகத்தை கொடுக்கறதுக்கு, பொறுப்பு நீயா கொடுக்குறேன்.
ஆ ம் ஆ ம்
அவன் பாட்டில் போய் போட்டான்னா யார் பதில் அதுக்கு?
ஆ ஆ
பேங்க்காரன் சொன்னால் இவருக்கு பேங்கில் இருக்குது பணம், அது நான் பொறுப்பாளி, நீங்கள் பயப்பட வேணான்னு மேனேஜர் சொன்னான்.
ஆ. அந்த பேங்க்லேயே இருந்துச்சா பணம்?
அது அந்த பேங்கில், இன்னும் ஒரு பேங்க்கில் இருக்குது, அவர் தெரியும் அவருக்கு.
ஆ ம். சரி சரி.
டெலிஃபோன் பண்ணி கேட்டான், சொல்லிட்டான். சரி இன்னும் கொடுத்துட்டான்.
ஓ சரி. அவ்வளோ புக்கும் இப்போ காலி, உங்கள் தொழிலும் காலி.
காலி. ஏன் தொழில் காலி ஆகுது?
ஆமாம், புத்தகம்லாம் போயிடுச்சு, இடம் காலி. இப்போ என்ன?
ஐயா, நம்ம இருக்கும் இடம் தேடி என் பசிக்கு ஓர் அன்னம் உருக்கமுடன் கொண்டு வந்தால் ஒண்ணுவேன், பெருக்க இழைத்தாலும் போகேன் பேத நெஞ்சமே அப்படின்னு நான் இருக்கிற இடத்த தேடிக்கின்னு வரான்.
ஆ ஆ
வண்டி எடுத்துக்கின்னு காரில் புஸ்தகத்தை.
ஆ
என்னப்பா 20,000 ரூபா புஸ்தகம், 10,000 ரூபா புஸ்தகம் எடுத்துக்கன்றான்.
ஆ
நான் அது வாங்கின உடனே இண்ட் ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க, என்னப்பான்னு கேட்டேன்.
ம்
இங்கேயே உக்காந்துங்கன்னு டெலிஃபோன் பண்ணி என்கிட்ட வேஸ்ட்டு நிற்கிது புக்கு வந்து எடுத்துக்கன்னு, எவ்வளோ ஆகும், நான் வண்டியில் ஏற்றி விட்றேன் வாங்கிக்கன்னு.
ஆ ஆ
கொண்டாந்து தள்ளலாம் 10,000 ரூபா கொடுத்துட்டேன் கையில்.
ஆ ஆ.
அதை நான் விற்று 20,000 ரூபா எடுத்தேன்.
அடாடா, பெருத்த லாபம்.
ம் வாங்கினா 1க்கு 2 விற்கலாம்.
ஆ விற்கலாம் போட்டு.
லாபுக்கு வாங்குகிறோம் ஒரு இடத்துல 100 புஸ்தகம்.
ம் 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 ம்
சினிமா ஷூட்டிங் டக்குன்னு ஒருத்தர் ஷூட்டிங்காரர் வந்தாங்கன்னா நான் வாங்கினது 1 ரூபான்னாக்கா கூட 1 ரூபா வச்சு அடிச்சு விட்டுற வேண்டியதுதான்.
ம் அவ்வளோதான், வந்தது லாபம். அது ஒரு தொழில்நுட்பம் தான், ஒரு வர்த்தக வியாபாரம் தான் அது.
ம் வியாபாரம் மாதிரி. ஒருத்தர் படம் எடுத்தார், அதில் அது பேர் தெரியல, ஒன்றும் தெரியல.
ம் ம் ம்
2 லாரி புஸ்தகம் சப்ளை பண்ணேன் நான்.
ஆ அப்புறம் திரும்ப கொண்டு வந்துட்டாரா?
கொடுத்துட்டாரு, அதுக்கு வாடகை கொடுத்துட்டாரு.
ஓ, அப்படி வாடகைக்கு வேற புத்தகத்தை விட்டுருக்கீங்க.
பின்ன கொண்டாந்து வச்சுங்க
அட, வாடகை விட்டு திரும்ப கொண்டு வந்து வச்சுக்கிட்டீங்க. நல்ல சிந்தனை ஐயா உங்களுக்கு. சரி, உங்களுக்கு உங்கள் கடைக்கு வந்த புத்தகங்கள் எங்கேயுமே கிடைக்காத அபூர்வமான புத்தகங்களாக இருக்கும்.
அவங்க. ஆமாம்.
அது ஒன்று இருக்குது இந்த பழைய புத்தக கடையில்.
ம்
அப்படி அபூர்வமான புத்தகங்கள் இருந்து விற்கிறது உண்டு. இல்லை அபூர்வமான புத்தகங்களை கேட்பாங்க, இப்படி ஒரு புத்தகம் வந்தால் கொடுங்கன்னு.
ம் நேற்று கூட ஒருத்தன் வந்து கேட்குறான், பழைய புஸ்தகம்
ஆ ம் ஆ ஆ ஆ
வைத்திய புஸ்தகம், அது 100 ஆண்டுகளுக்கு முன்ன பிரிண்ட் ஆனது.
ஓ ஓ ஆ ஆ
அகஸ்தியர் மாமுனிவர் எழுதின வைத்திய புஸ்தகம்.
ஆ சரி.
இல்லை பார்க்கலாம் சொல்கிறேன்ட்டு
ஆ அந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து நிறைய புத்தகம் கேட்டிருக்காங்களா, பழைய புத்தகங்கள்?
ஏகப்பட்ட பேர் வந்து
ஆ
டெய்லி ஒரு ஒருத்தன் வருவான், ஹோமியோபதி புஸ்தகம் வேணும் வைத்தியம் பண்ணுறதை பற்றி.
ஆ ம் ஆ
ஒருத்தர் 2 பேரை வரான்.
ஆ
தபாலே எழுத தேவையில்ல, தானாக வருது.
ஓ, விளம்பரமே இல்லை, வாடிக்கையாளர் தான் உங்களுக்கு விளம்பரம், வாடிக்கையாளர் தான் விளம்பரம்.
அதான் நான் சொன்னேனே, விளம்பரமே கிடையாது. ம் விளம்பரம்
அவங்களே போய் சொல்லி சொல்லி கொண்டு கொண்டு எந்தெந்த வகையில் உங்களுக்கு பழைய புத்தகம் வர்றது உண்டு ஐயா?
அப்படியே வந்துக்கினே இருக்கும்.
எப்படி எங்க இருந்து கொண்டு வர்றாங்க?
மெட்ராஸ் சிட்டிக்குள்ளே இருக்குது, வில்லேஜில் இருக்குது, திருவத்தூர், அங்கே வந்த ஊர், இந்த ஊர், 25 மைலுக்கு அண்ணாண்ட இருக்கிற புஸ்தகம் எல்லாம் வந்து குமியுது.
ஆ
நான் சொல்லி உக்காந்துக்கிறது என்ன தெரியுமா?
ம்
இருக்கும் இடம் தேடி என் பசிக்கு ஒரு அன்னம் உருக்கமுடன் கொண்டு வந்தால் உண்ணுவேன், பெருக்க இழைத்தாலும் போகேன் பேத நெஞ்சன்.
ஆ இல்லை, அதெல்லாம் சரிதான் ஐயா. ஆனால் அதில் அப்பா வந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருப்பார் புத்தகங்கள்லாம், நல்ல நல்ல புத்தகங்கள்லாம்.
எவனா கொண்டாந்து போடுறான், போட்டுருவான், நான் என்ன பண்ணுறது?
ஆ பையன் அள்ளிட்டு வந்து உங்கள்கிட்ட போட்டுருக்கான். அப்புறம் அப்பா ஓடி வருவான், ஐயோ
வருவான் வாங்கிக்குவான். அந்த மாதிரி 1-2 கேஸ் என்னுடைய 50 வருஷத்தில் உண்டு.
எப்படி?
ஒரு பையன் எடுத்தாந்து போட்டான், அப்பங்காரன் வந்துட்டான்.
ஆ ஆ
ஐயோ நான் சேர்த்து சேர்த்து வச்சேனே இந்த புஸ்தகத்தை பையன் கொண்டாந்து போட்டான், நான் என்ன பண்ணுவேன்?
ஆ
நான் வாங்கினேன், விலைக்கு கொடுத்தான்.
ம்
அப்புறம் ஒன்று இருந்த புஸ்தகத்தெல்லாம் கொடுத்தேன், விற்றதெல்லாம் போச்சு.
ஆ அப்போ அதுக்கு பணம் திருப்பி கொடுத்துட்டாரா? பணம் திருப்பி கொடுத்துட்டாரு.
கொடுத்தாரு.
இந்த பழைய புத்தகங்கள் வாங்க வர்றவங்க மிக பிரபல்யமானவங்கெல்லாம் வந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி உங்கள்கிட்ட வந்து பழைய புத்தகங்களை வாங்க வந்த உங்க வாடிக்கையாளர்?
வடுவூர் துரைசாமி ஐயங்காருன்ட்டு இருந்தார் ஒருத்தர், புஸ்தகம் எழுதுகிற ஒரு எழுத்தாளர்.
ஆ ஆ ஆ
அவர் வருவார்.
அப்புறம் நடனம் ஆடுற ஒரு நடன கலை வடுவூர் ஆறு நாடகம் இது டான்ஸுன்னு கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் என்கிட்ட தான் புஸ்தகம் வாங்குவார்.
ஒரு நல்ல மிகப்பெரியவர்கள் யாராவது உங்களுக்கு உங்கள்கிட்ட வாடிக்கையாளராக இருந்தவங்க?
மிகப்பெரியவர்னா VK Krishna Menon கூட வந்து என்கிட்ட புஸ்தகம் வாங்கிட்டு போவார்.
அடா அடா, நம்ம மத்திய அரசில் வெளிவிவகார அமைச்சராக இருந்தவர் அவர் வந்து வாங்கினாரா?
OP Ramasamy Reddiar வாங்கி போனார், சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய காலத்திலேயே.
எவ்வளோ அவர் முதலமைச்சராக இருந்தார், அவரே வந்து வாங்கியிருக்காரு.
ஆமாம். ம்.
அடா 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 அடா. வேற
அண்ணாதுரை வந்து இருக்கிறாரு நம்மக்கிட்ட, அறிஞர் அண்ணா
ஏன் நம்ம அறிஞர் அண்ணா அப்படி சொல்லுங்க. ஆ, அவர் வந்து
வந்தார், பார்த்தாரு, தமிழ் புஸ்தகமெல்லாம் எடுத்தார், கொண்டார், எல்லாம் எடுத்துக்கினார்.
ம் ம் ஆ,
நான் எல்லாம் விலை போட்டு கொடுப்பான்னாரு. 60, 70 புஸ்தகத்துக்கு எடுத்தேன்.
அப்போ அவர் முதலமைச்சராக வந்தாரா?
இல்லை இல்லை, சாதாரணமாக இருக்கிறாரு, ஆரம்பிச்சுக்கிறாரு, போய்க்கின்னு வந்துக்கின்னு.
அவர் அப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ம்
நான் இருக்கிற ரோட்டில் தான் அடிக்கடி பிரபல்யமாக வராரு அவர்.
ஆ ஆ
அங்கே ஒரு சவுக்கடி சந்திரகாந்தான்னு இருந்தான், அவளுடைய நாடகத்துக்கெல்லாம் இவர் தான் தலைமை.
ஆ ஆ ஆ
அப்போது வந்துக்கின்னு போய்க்கின்னு இருப்பார், புஸ்தகம் வாங்கி போவார், காரில் வாங்கி போட்டுக்குவார், போயிடுவார்.
ஆ ஆ ஆ
இது மாதிரி பல நாள் இருந்துட்டு ஒரு நாள் என்னை கார்லேயே உக்காருப்பா நீ, எங்கள் வீட்டுக்கு வந்து புஸ்தகம் போடுறதுக்கு வந்தேன், போட்டேன் எல்லாத்தையும் போட்டு அவர்கிட்ட காஃபி சாப்பிட்டு பேசிடணும்.
ஆ ஆ ஆ ம்.
அப்பயே சொல்கிறாரு அண்ணா,
எங்க அவர் வீட்டுக்கு கூட்டு போயிட்டாரா? அப்படி சொல்லுங்க. ஆ ஆ
எடுத்தும் போயிட்டு என்ன சொல்கிறாரு, ஐயாவுக்கு நீங்கள் வந்து இந்த பித்தளை டம்ளரில் அந்த டம்ளரில் கொடுக்கக்கூடாது, வெள்ளி டம்ளரில் தான் கொடுக்கணும் காப்பி அவருக்கு அப்படின்னு உட்கார வச்சு வெள்ளிலேயே கொடுத்தாங்க.
ஆ ஆ.
சாப்பிட்டேன்.
உங்களை கௌரவிச்சு விருந்து கொடுத்தாரு. ஆஹா, ஏன் அப்படி உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல்?
அவர் சொல்கிறாரு, நீ இவர் எல்லாருக்கும் புஸ்தகம் அறிவு கொடுக்கக்கூடியவர், இவருக்கு நீ பித்தளை கிளாஸில் அந்த கிளாஸ் செப்பில் கொடுக்க வேணாம், வெள்ளி கிளாஸில் போட்டு கொடு காப்பி.
ஆ ம் ஆ ஆ
அவர் 2 தடவை போட்டு கொடுத்தாங்க, சாப்பிட்டேன்.
ஆ ஆ
சரின்ட்டு அண்ணாதுரையை விட சில எல்லாரும் பார்த்தேன்.
ஆ
நான் இவரும் கூட கலைஞர் படம் எடுத்தார், அதில் நானே நடிச்சுக்கின்னு இருந்தேன் எக்ஸ்ட்ராவாக போய் கூட்டத்தோட வேலை இல்லாத இருந்தார்.
ஆ, அது சரி சரி.
அப்போ
இப்போ உங்களுக்கு உங்களை பார்த்தா ஒரு சாமியார் மாதிரி தான் தெரியுது, தாடியும் எல்லாமே பார்த்தா. உங்களுக்கு குடும்பம்?
இருக்கிறாங்களே 4 பொண்ணு,
ஆ, அப்படி சொல்லுங்க. என்ன செய்கிறாங்க?
அவங்கவுங்க வேலை செய்கிறாங்க தான் சொல்கிறேன்.
ம்.
எல்லாருக்கும் ஒப்பேத்தி விட்டேன்.
எல்லாம் இந்த பழைய புத்தகம் வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க?
ஆமாம், இதை வச்சு தான்.
அவங்க பேர் என்ன?
அவங்க ஒரு பொண்ணு பேர் ஏமலதா, இன்னொரு பொண்ணு பேர் அம்மு, இன்னொரு பெண்ணு பேர் ஜூலி,
ம் ம் ம்
இன்னொரு பொண்ணு இருக்குது எல்சா.
ம் சரியா, தனியாக இந்த கடையை நீங்கள் நடத்த முடியாது, கூட யாராவது இருக்கணும்.
இவ்வளோதான்.
நீங்கள் ரெஸ்ட்டில் இருப்பீங்க, ஓய்வில் இருப்பீங்க, அந்த நேரம் வந்து அதை பார்த்துக்கணும். யார் அது?
எங்கள் சம்சாரம் கூட ஒரு ஆள் வச்சுக்கிறேன்.
ஆ
இப்போ கூட ஒரு ஆள் இருக்கிறார், 100 ரூபா ஒரு நாளைக்கு.
ஆ ஆ உங்கள் சம்சாரத்துக்கும் இந்த தொழில் தெரியுமா? ஐயா வாங்கணும், விலை பார்த்து வாங்கணும், அது கரெக்டான விலைக்கு விற்கணும்.
அவங்க அதை என்னையே சாப்பிட்ருவாங்க.
எப்படி?
அவங்க வாங்குறத என்னை விட கம்மியாக வாங்குவாங்க, விற்கிறது வேற அதிகமாக விற்பாங்க.
அடாடாடாடா, உங்களை விட திறமைசாலி. இப்போ அவங்கள்ட்டே விட்டுறலாம் தொழிலை.
திறமைசாலி. ஆமாம், நான் தடால்னு போயிட்டேன்னா எனக்கு கவலை இல்லை, அவங்க பார்த்துக்குவாங்க.
ஆ, நீங்கள் எப்படி ஐயா இப்போ 80 வயசு ஆச்சு, இன்னும் 20 வருஷத்துக்கு மேலே இருப்பீங்க.
அதெல்லாம் என்னால் சொல்ல முடியுமா?
சரி, இதை லாரியில் அள்ளிட்டு போவாங்கன்னு சொல்கிறீங்களே, அப்போ லாரி அந்த புத்தகம் போச்சு.
அது இருக்கவே இல்லை. அது எள்ளும் தண்ணியும் குளத்துல இறச்சிட்டோம்.
ஆ, அது மாநகர சபை லாரியில் அள்ளிட்டு போயிட்டாங்க 20 தடவை.
ஆமாம், 20 தடவைக்கு மேலே நான் அவங்க மேலே 10 லட்சம் ரூபாய் கேஸ் கிளைம் பண்ணேன்.
அப்போ இது ஆ
பண்ணி அவங்களால கொஞ்ச நாளைக்கு தான் நம்ப, அப்புறம் அவங்கள கவர்மெண்ட் மேலேயே இது போடுறான்.
ஆ
என்ன போடுறான்னு கேட்டால் இது கட்டுங்கன்றான், ஸ்டாம்பு, கவர்மெண்ட்டு ஸ்டாம்பு 50, 60, 100 இப்படி போடணும்.
ஆ ஆ வரி. ஆ ஆ ஆ
அந்த எடுத்து போனவனையும் பிடிச்சிக்கணும், அங்கே ஜெயலலிதாவையும் கட்டுன்ட்டான்.
ஆ
போடு ஸ்டாம்பு போடுறோம், அவன் கேஸு விளாட்றான், நீங்கள் ஸ்டாம்பு கொடுங்கன்னு.
ஆ ஆ
அப்புறம் என்னை வந்து கலாட்டா பண்ணி ஆஃபீஸ் வாங்கப்பா, இல்லாட்டி
ஆ ம் அடாடா, வழக்கை வாபஸ் வாங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் வாபஸ் வாங்கிட்டீங்க.
வாங்கிட்டாங்க.
இப்படியே வழக்கு வாபஸ் வாங்குறதும், வழக்கு போடுறதும், புத்தகத்தை அள்ளிட்டு போகிறதும், திரும்ப அன்னைக்கு உட்காந்துக்கிட்டு தொழில் நடத்துறதும் வெறுப்படிக்கலையா ஐயா?
அப்படியே தான்.
இது ஒரு தொழிலா இது, என்னடா இது அப்படின்னு.
வெறுப்பு தான் அடிக்குது. என்ன வேறு பண்ண முடியாத.
ஆ
இனிமேல் புது தொழில் கற்றுக்கின்னு போகணுன்னா அதுக்கு ரொம்ப நஷ்டமும் வரும்.
சரி, உங்கள் தொழிலையும் பாதுகாத்து உங்களையும் பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ண சரியா இருக்கும்?
என்ன இப்போத்தைய நிலைமையில ஒன்றும் இல்லை. இப்போ நடக்கிற சமாச்சாரங்கள்லாம் வேறு வேறமாகுது. படிக்கிறவனுங்களுக்கெல்லாம் சப்ஜெக்டே புரியல, அவனுங்களுக்கே தெரியாது.
ஆ
நான் பிறந்த காரணத்தை நானே அறியேன் என்று இந்த மாதிரி வாத்தியாருங்க கொடுக்குற பசங்களுக்கு புரியும்.
ஆ
அவனே எங்ககிட்ட தடுமாறுறானுங்க.
ஆ
நாங்களும் வாங்குற புஸ்தகத்தை ஒழுங்க விற்க மாட்டோம்.
இல்லை இல்லை, நான் அதை கேட்கல.
ம்
நான் கேட்கறது உங்கள் வாழ்க்கைக்கு பாதுகாப்பு, இந்த தொழிலுக்கு பாதுகாப்பு, இந்த பழைய புத்தகத்தை விற்கிறதுக்கான ஒரு வழிமுறை என்ன செஞ்சால் நல்லா.
ம் அதான் வச்சுக்கணும்.
இப்போ நீங்கள் ஒரு சட்டவிரோதம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஐயா. பிளாட்ஃபாரத்தில் வச்சிருக்கீங்க, அள்ளிக்கிட்டு போகிறாங்க, திரும்ப கோர்ட்டு, திரும்ப உங்கள் முதல் போயிடுது. இது அப்படி இல்லாமல் இது எப்படி முறைப்படுத்துறது?
அப்போ கடையாக வைக்கணும்.
ஆ
கடை வச்சு அதை வியாபாரம் பண்ணி கொடைக்கூலி கொடுத்துக்கின்னு இருக்கணும், பூட்டி போட்டுடணும்.
ஆ சரி, அதுக்கு முயற்சி பண்ணீங்களா?
அப்போ ஒருத்தனும் தொட மாட்டான். அதுக்கு முயற்சி பண்ண ஒரு இடத்துல போனேன், டெபாசிட்டு கட்டினேன் 2000 ரூபாய்.
ஆ ஆ
கடை கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அவன் ஏமாற்றிட்டு கொடுக்கல.
ஆ
அதோட சரி, நமக்கு பிராப்தம் இல்லை, கடை பிராப்தம்ன்ட்டு.
ஆ வீடு சொந்த வீடு தானே?
ம் அதெல்லாம் கிடையாது.
என்ன ஐயா இத்தனை வருஷமா இவ்வளோ?
நான் என்ன பண்ணுறது,
ஆ
நான் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணுறது இல்லை. இப்போ கொடகுலி வீட்டு தான் இருக்கிறேன்.
ஓஹோ ஓ, சொந்த வீடும் இல்லை. அப்போ சம்பாதிச்ச பணம் எல்லாம்
ராஜா தெருவில் இருக்கிறேன். எல்லாம் செலவு பண்ணிட்டேன் தான் பொண்ணுங்களை கட்டி கொடுக்குறது.
ம்
வர்றவங்களுக்கு போகிறேன். என் பொண்டாட்டிக்கு சொந்தக்காரனுக்கு என் மச்சானுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தேன், மோட்ரு பைக்கு.
ம்
இப்படியே எல்லாம் போய்க்கின்னு.
பிள்ளைகளை கல்யாணம் கட்டி கொடுத்தது, படிக்க வச்சது, இதுதான் மிச்சம்.
ம் ம்
உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பு இல்லை.
ஒன்றுமே கிடையாது.
இப்போ இந்த புத்தகத்தை சேமிப்புன்னு எடுத்துக்கலாமா?
அதெல்லாம் அது கூட அவங்க இருக்கிறாங்களே,
இந்த கரையான் மழை இதுல இருந்தெல்லாம் எப்படி காப்பாத்துறீங்க?
கீழே கல் போட்டு தான் வச்சுக்கிறோம்.
ஆ
அதில் நனைஞ்சி கரையான் பிடிச்சதுன்னா தூக்கி போட்டுற வேண்டியது தான்.
ஆ இது என்னையா ஒரு விதிக்கு உட்பட்ட மாதிரி தெரியல உங்க தொழில்.
ம்
உங்களை தவிர வேற யாரும் செய்ய முடியாது.
இது வந்து ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆ
இந்த தொழில் வந்து ஸ்டாண்டர்டே பண்ண முடியாது.
ஆ
அது பண்ணணுன்னா ஆரம்பத்தில் பண்ணியிருக்கணும், இப்போ பண்ண முடியாது.
ஆ சரி ஐயா, எப்படியோ ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்தால் கூட ஒரு தொழிலை செய்து எந்த சட்டவிரோதமும் சமூக விரோதமும் இல்லாமல் ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களை விற்று அதை ஒரு உழைப்பாக வச்சு அதனால் நீங்கள் வாழ்க்கை நடத்தி 80 வருஷம் இன்னும் அந்த வாழ்க்கை தொடருது. ஒரு இளைஞனை போல் நீங்கள் கடுமையாக உழைச்சி உழைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் உழைப்பு மதிக்கத்தக்கது. நீங்கள் ஒரு மதிக்கத்தக்க ஒரு மாமனிதன். ஆகவே உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைஞ்ச ஆரோக்கியத்தையும் உங்கள் தொழிலை முறைப்படுத்தி செய்கிறதுக்கும் எல்லாருக்கும் பொதுவான எல்லாம் வல்ல இறைவன் எல்லா ஆசீர்வாதத்தையும் வழங்கணும்னு வேண்டி விடைபெறேன். நன்றி, வணக்கம். எண்ணங்களின் வடிகால் எழுத்து, இவற்றை ஏந்தி நிற்கும் நீர்த்தேக்கங்கள் புத்தகங்கள். இன்று வரலாறாக மாறிவிட்ட நேற்றைய சம்பவங்களை நமக்கு உணர்த்துபவை புத்தகங்கள்தான். புத்தகங்கள் இல்லாத காலத்திலேயே ஏட்டுச்சுவடிகள் மூலம் இந்த பணியை சிறப்புற செய்து வைத்தார்கள் நம் முன்னோர்கள். அவற்றை முறையாக பேணாத, பாதுகாக்காத பாவத்தை செய்தோம் நாம். அதன் விலையை இன்று பல துறைகளிலும் அனுபவிக்கிறோம் நாம். சில மொழிகளுக்கு இலக்கணமே இருக்காது. இலக்கணம் இருந்தால் இலக்கியம் இருக்காது. இரண்டும் இருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு சரித்திரம் இருக்காது. நமக்கு எல்லாம் இருந்தும் அவற்றை வெறும் ஏட்டுச் சுரக்காயாக மட்டும் எண்ணிய காரணத்தால் நம்முடைய அடையாளங்களை இழந்து விட்டோம். பிறர் கல்வியை கண்களாக எண்ணுகின்றனர். ஆனால் நாம் கடவுளாகவே எண்ணி வழிபடுகிறோம். என்றாலும் கூட 25% பேர் கைநாட்டுகளாகவே இருக்கிறோம் என்பதுதான் வேதனை. இதனை மாற்ற ஒரே வழி கல்வியில் நாம் கவனத்தை செலுத்துவது. அத்துடன் நிற்காமல் புத்தகங்கள் படிப்பது. அதையும் பொழுதுபோக்காக எண்ணாமல் உணவைப் போல், உறக்கத்தைப் போல் வாழ்வின் ஓர் அம்சமாகவே கருதுவது. இப்படி செய்தால் நம்முடைய கலை, இலக்கியம், கலாச்சாரம் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையே மறுமலர்ச்சி பெறும். நம் நாடு உன்னதத்தை நோக்கி இன்னும் ஒரு படி எடுத்து வைக்கும்.